அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். துக்ளக் பத்திரிகை ஆசிரியர் சோ அவர்கள் சொன்ன கண்ணீர் செய்தி. அன்று தமிழகத்தில் திமுக ஆட்சி, கருணாநிதி முதலமைச்சர். சோ அவர்களுக்கு செய்தி வருகின்றது. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் காலையிலிருந்தே சாப்பிடவில்லை, சாப்பிடவும் மறுக்கின்றார், அழுது கொண்டே இருக்கின்றார். இந்த செய்தி கேட்டவுடன் பெருந்தலைவர் காமராஜர் இல்லத்திற்கு விரைவாக செல்கின்றார் சோ அவர்கள். காமராஜர் வீட்டிற்குள் செல்லும் சோ காமராஜரை பார்க்கின்றார். பெருந்தலைவர் காமராஜர் சோகத்துடன் கண்ணீருடன் காணப்படுகின்றார். சோ அவர்களை பார்த்தவுடன் பெருந்தலைவர் அவர்கள் வா உட்கார் என்று அருகிலுள்ள நாற்காலியில் உட்கார கூற சோ அவர்களும் அமர்ந்தார்கள். சோ அவர்கள் பெருந்தலைவரை பார்த்து, ஏன் இப்படி அழுது கொண்டிருக்கின்றீர்கள்? தங்கள் தாயார் இறந்த போது கூட இப்படி அழவில்லையே என்று கேட்க, அதற்கு காமராஜர் அவர்கள் உனக்குத்தான் தெரிந்திருக்குமே என்று கூற, சொல்லுங்கள் நான் தெரிந்து கொள்கின்றேன் என்று சோ அவர்களும் கேட்க, தமிழ்நாட்டில் சாராய கடைகளை திறந்து விட்டுட்டான் பாத்தியா என்று கூறிக்கொண்டு தன் கைகளால் தலையில் அடித்துக் கொண்டு மீண்டும் அழுதார் காமராஜர் அவர்கள். இதை பார்த்த சோ அவர்கள், ஐயா அழாதீர்கள், தமிழ்நாடு மக்கள் உங்களுக்கு செய்த பாவத்திற்கு அவர்கள்தான் அழ வேண்டும், உங்களுக்கு எதிராக ஓட்டு போட்ட மக்கள்தான் அழ வேண்டுமே தவிர நீங்கள் அழக்கூடாது என்று பெருந்தலைவரை பார்த்து கூறினார் சோ அவர்கள். அதற்கு காமராஜரோ, மக்கள் பாவம்பா, இப்போதுதான் ஒரு தலைமுறை ஏழை மற்றும் அடித்தட்டு மக்கள் படித்து முன்னேறிக் கொண்டிருக்கின்றார்கள். குடி என்பதை பற்றி தெரியாமல் மறந்து இருந்தார்கள். இனி குடியால் தமிழக மக்கள் வாழ்க்கை பாழாய் போய்விடுமே என்று கூறியபடி மீண்டும் தலையில் அடித்துக் கொண்டு அழுதார் பெருந்தலைவர் அவர்கள். சோ அவர்கள் மிக நொந்து போனார். அவர் காமராஜரை பார்த்து, ஐயா எல்லாம் மக்கள் தலைவிதிப்படிதான் நடக்கும், அதற்காக நீங்கள் அழுது கொண்டு உணவு உண்ணாமல் இருக்காதீர்கள், தங்களுடைய உடம்புக்குத்தான் பிரச்சனை ஏற்படும் என்று கூறி வலுக்கட்டாயப்படுத்தி உணவு உண்ண கூறினார். ஆனால் காமராஜர் அதை மறுத்து மீண்டும் அழுது கொண்டே இருந்தார். வேறு வழியின்றி மிகுந்த சோகத்துடன் சோ அவர்கள் காமராஜரின் வீட்டை விட்டு வெளியே வந்தார். அப்போது சோ அவர்கள் நினைத்தாராம், தலைவருக்கு குடும்பம் இல்லை என்று நினைப்பேன், அது தவறு என்று புரிந்து கொண்டேன். தமிழக மக்கள் அனைவரையுமே தன் குடும்பமாக அவர் நினைத்து வாழ்ந்திருக்கின்றார். எவ்வளவு பெரிய மகான்! பட்ட மகானயா, பனையேறியின் மகன், எருமை மாட்டுத் தோலன், காக்கை கருவாட்டுக்காரியின் மகன், கள்ளத்தராசு, லண்டனில் ஏழடுக்கு பங்களா வைத்திருப்பவர், அறுபத்தி ஏழு வயது கிழவனுக்கு இந்த வயதிலும் பதவி வெறி தேவையா? இன்று போய் நாளை வா என்று ஒருமையிலும் மிகவும் கீழ்த்தரமாகவும் மனசாட்சியின்றி திட்டினார்கள் இந்த கேடுகட்ட அரசியல்வாதிகள். போகட்டுமே, அரசியல்வாதிகள் அப்படித்தான் இருப்பார்கள். இந்த மக்களுக்கு என்னவாயிற்று புத்தி? கட்ட மக்கள் எதற்கு ஆசைப்பட்டு இப்படிப்பட்ட மகானை தோற்கடித்து விட்டார்கள்? பாவம் தமிழகத்திற்கு மட்டுமல்ல, அவர்களுடைய தலையிலும் மண்ணை வாரி போட்டது போல வல்லவா ஆகிவிட்டது என்று மிக கவலையடைந்தார். எப்பேற்பட்ட கர்ம யோகி பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அந்த மாபெரும் தியாகிக்கு தமிழக மக்கள் செய்த பாவத்தின் பலனை இன்றைக்கும் தமிழகம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது. இனியாவது திருந்துவோம், அந்த பாவத்தை துடைத்தெறிவோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழகம். வந்தே பாரத மாதரம்.